அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி தாஹிரின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அல்லாஹு தஆலா அகீமுஸ் ஸலாத் வ ஆத்துஸ் ஜகாத். களிமண்ணாய் இருந்த நம்மை கற்களாய் மாற்றி சிலையாய் வடிவமைத்து தன் ரூகிலிருந்து நமக்கு ரூஹளித்த நம் எஜமானன் அல்லாஹிற்கே எல்லா புகழும். இருளாய் இருந்த இவ்வுலகை ஒளியாய் மாற்ற வந்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இன்னும் இந்த உலகத்தில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். புனியல் இஸ்லாம் அலா ஹம்சி, ஐந்து விஷயங்கள் மீது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றது. அதில் முதலாவதாக கலிமா, இரண்டாவதாக தொழுகை, மூன்றாவதாக நோன்பு, நான்காவதாக ஜகாத், ஐந்தாவதாக ஹஜ். இந்த நான்காவதாக இருக்கின்ற ஜகாத்தை பற்றி பார்த்தோமேயானால், முதலில் ஜகாத் யார் மீது கடமை? வயது அடைந்தவர்கள் மீது ஜகாத் கடமை. இரண்டாவது அறிவாளியாக இருக்க வேண்டும், அவர்கள் மீது ஜகாத் கடமை. மூன்றாவது, ஒரு செல்வத்தின் முழு உரிமையும் பெற்றிருக்க வேண்டும், அவர்கள் மீது ஜகாத் கடமை. அடுத்தபடியாக பார்த்தோமேயானால், முதலில் ஜக்காத் என்றால் என்ன? ஜக்காத் என்றால் என்ன? ஜக்காத் என்பது ஒருவனுடைய செல்வம் நிசாபுடைய அளவை, அதாவது ஷரியத் நிர்ணயித்த அளவை அடைந்துவிட்டால் செல்வத்தின் ஒரு பங்கை ஏழை மக்களுக்கு தர்மமாக வழங்குவதாகும். உதாரணமாக 86.5 கிராம் தங்கமோ, அதாவது 10.75 பவுன் தங்கமோ, 612 கிராம் 360 மில்லி கிராம் வெள்ளியோ, வெள்ளி அளவிற்கு பணமோ, அத்தியாவசிய தேவைக்கு போக மீதமுள்ள பொருட்களாகவோ வியாபார பொருட்களாக வைத்திருந்த அவை ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டால் அவ்வருடத்தின் ஜக்காத்தை அவன் நிறைவேற்றியாக வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோமே ஆனால், இந்த ஜக்காத் என்பது இவன் ஒவ்வொரு வருடமும் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும் சொன்னால் அவனுடைய நிசாவுடைய அளவை அடைந்து விட்டால், நிசாவுடைய அளவை அடைந்து விட்டால் சரியத் நிர்ணயித்த அளவிற்கு அவன் ஒவ்வொரு வருடமும் ஜக்காத்தை கொடுத்தாக வேண்டும். அடுத்தபடியாக இந்த ஜக்காத் என்பது நமக்கு மட்டும்தான் கடமையாக்கப்பட்டதா, நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டும்தான் கடமையாக்கப்பட்டதா என்று சொல்ல போனோமானால், மாறாக இல்லை, நமக்கு முன் சென்ற சமுதாயத்திற்கும் இந்த ஜக்காத் கடமையாக இருந்தது. இந்த ஜக்காத்தை கொடுப்பதற்கு மூன்று நோக்கங்களை, அதாவது மூன்று காரணங்களை சொல்லப்படுகின்றது. அதில் முதலாவதாக அல்லாஹு தாலாவை அடைவதற்காக வேண்டி ஜக்காத்தை கொடுக்கின்றோம். இரண்டாவதாக ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக வேண்டி ஜக்காத்தை கொடுக்கின்றோம். மூன்றாவதாக செல்வமும் மேலும் செல்வந்தர்களுடைய அழுக்கை நீக்குவதற்காக ஜக்காத்தை கொடுக்கின்றோம். அடுத்தபடியாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே அகைமுஸ் ஸலாத் வ ஆத்து ஜகாத் என்பதாக 70க்கும் மேற்பட்ட இடங்களிலே குர்ஆனிலே கூறுகின்றான். தொழுகையை பற்றியும் குர்ஆன் தொழுகையை பற்றியும் ஜக்காத்தை பற்றியும் அல்லாஹ் தாலா ஒன்று சேர கூறுகின்ற பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், யாரு ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ அவருடைய தொழுகை ஏற்கப்படாது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள். நாம் குளிப்பதனால் நம்முடைய உடல் நாம் குளிப்பதனால் உடல் சுத்தமாகும். இது உடலுடைய சுத்தம். நம்முடைய அமல், நம்முடைய உள்ளம் சுத்தமாக வேண்டும் என்று சொன்னால் நாம் நல் அமல்களில் ஈடுபட வேண்டும். அதாவது நல் அமல்களில் ஈடுபட வேண்டும், நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். அப்போது செய்தால் நம்முடைய உள்ளம் சுத்தமாகும். நம்முடைய பொருளாதாரம் சுத்தமாக வேண்டும் என்று சொன்னால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோமே ஆனால், யார் ஜக்காத்தை சரிவராக நிறைவேற்றவில்லையோ, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் ஜக்காத்துடைய பொருளை பிற பொருட்களோடு கலந்து விட்டால் அந்த பொருளை அது அழித்து நாசமாக்கிவிடும். ஜக்காத் யார் கொடுக்காமல் இருக்கின்றார்களோ அந்த பொருள் அந்த சொத்து அழிந்து நாசமாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அடுத்தபடியாக ஜக்காத்துடைய பொருளை ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பது நாளை மறுமையில், நாளை கியாமத்து நாளில் அந்த ஜக்காத்துடைய பொருள் நாளை அவருடைய கழுத்தில் பாம்பாக சுற்றி போடப்படும். அந்த பாம்பு மாறாக கூறும், அந்த பாம்பு கூறும், நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் நீ சேர்த்து வைத்த பொக்கிஷம், நான் தான் உன்னுடைய பொக்கிஷம் என்று அந்த பாம்பு கூறும். வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹி ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். அல்லாஹ் தஆலா ஜக்காத்துடைய தண்டனைகளை வேதனைகளை கூறும்போது, நபியே நீங்கள் துன்புறுத்தும் வேதனைகளை அவர்களுக்கு நற்செய்தியாக கூறுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். இதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் தாலா அடுத்த ஆயத்தில் கூறுகின்றான், அதாவது தங்கம் வெள்ளி ஆகியவற்றை நரக நெருப்பில் பழுக்க காய்ச்சி அவர்களுக்கு தங்களுடைய நெத்திகளையும் தங்களுடைய முதுகளையும் தங்களுடைய விலா எலும்புகளையும் சூடிடுங்கள் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். ஆக வருகின்ற காலத்தில் ஜகாத்துடைய விஷயத்தில் பேணுதலாக இருப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வாய்ப்பளிப்பானா என்று துவா செய்தவனாக என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.